அறம்பொருள் இன்பம் என்னும் அறநெறியே புகுன்றார். அறம்பொருள் இன்பம் என்னும் அறநெறியே புகுன்றார். ஆதியின் மகனான சோதியான வள்ளுவன் திருமறை புகழ்ந்தவ திருக்குறளே, திருமறை புகழ்ந்தவ திருக்குறளே. அகர முதல் எழுத்துள் அகிலமும் அடக்கம், அன்பே கடவுள் என்னும் உண்மையின் விளக்கம். அரியமையிருள் போக்க குறள் என்னும் விளக்கம், அரியமையிருள் போக்க குறள் என்னும் விளக்கம். ஆதியின் மகனான சோதியான வள்ளுவன் திருமறை புகழ்ந்தவ திருக்குறளே. தென்னவர் மூவராண்ட பொன்மொழி தீண்டமிழி நல்வழி, தென்னவர் மூவராண்ட பொன்மொழி தீண்டமிழி நல்வழி, திறனும் அறிவும் உயர்வும் பெறவே.
உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நாடக கலைஞர்களுடைய நேர்காணல் வரிசையில் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 45 ஆண்டு காலம் இந்த கலைத்துறையில் பயணித்து மேலும் பல மாணவர்களை இந்த கலைத்துறைக்கு கொடுத்து இன்றளவும் நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பு ஐயா S.T.கணேசன் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். Mayakulam madhavan உடைய யூடியூப் சேனலுக்கு என் நன்றி. என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய கலைப்பட்ட அனைத்து உள்ளவங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ ஐயா நம்ம கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் கடந்து வந்துட்டேன். காலையில் 9 மணிக்கு நான் புறப்பட்ட ஆள். இப்போ கிட்டத்தட்ட மணி 2:30க்கு மேலே ஆகிப்போச்சு இல்லையா?
ஆமாம், மூணாவது.
3 ஆக இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கிறேன். அதுக்கு காரணம் ஒரு இந்த கலைத்துறையில் பயணிக்கக்கூடிய ஒரு பெரிய கலைஞரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான். இப்போ வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கலைத்துறையில் இருக்கிறீங்க, எந்த மாதிரி பயணிச்சிங்க அப்படின்னு கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள். அடுத்த கேள்வி நான் ஆரம்பிக்கிறேன்.
ஆரம்ப காலகட்டத்தில் நான் படிக்கும்பொழுது எனக்கு ஆர்வம், கலை மீது ஆர்வம் ஏற்பட்டது. அதிலிருந்து 1979 இந்த கலைப்பணியிலே, இந்த கலைத்துறையில் நான் ஈடுபட்டிருக்கிறேன்.
ம்
புதுக்கோட்டைக்கு அருகாமையில் வள்ளத்தரவட்டை என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் முத்துசாமி என்று சொல்லக்கூடியவர் தான் எனக்கு ஆசிரியர்.
ம்
அதன் பிறகு பல குருவுகளை சந்தித்து நான் இந்த அளவுக்கு ஒரு முயற்சியில் இந்த நாடக கலைத்துறையிலே பெரும்புகழமாக நான் இதுவரையும் எந்த விதமான அசம்பாவிதம் இல்லாமல் நாடக கலைத்துறைக்கு பெரும்புகழமாக விலை கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன்.
ம் ம் நம்ம குடும்பத்தை பற்றி சொல்லுங்களேன். எந்த ஊரில் எந்த இடத்துல நம்ம ஊர் இருக்குது, குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா ஆமஞ்சி வட்டம் கீழ்க்காத்தி கிராமத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ம் ம் ம்
என்னோடு பிறந்தவர்கள் அண்ணன் தம்பி 3 பேர். நான் இரண்டாவது ஆளாக இருக்கிறேன். மற்றபடி எனக்கு அதிகமான கல்வி அறிவு போதாத காரணம், நான் படித்த காலத்தில் 9வது படிச்சுட்டு தான் நான் அந்த கலைத்தொழிலுக்கு போனேன்.
ம்.
அன்றைய காலகட்டத்தில் அறிவு ஆற்றல்லாம் அதிகமாக இல்லை. இப்போ தான் கலை அறிவுக்கு சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
அதனால் எனக்கு படிப்பு அறிவு அது அவ்வளோதான் கிடையாது.
ம்.
இந்த நாடகத்தில் சேர்ந்து தான் கஷ்டத்தை ஆண்டவன் எனக்கு ஒரு வழியை தீர்த்து விட்டார். எங்கள் அப்பாவும் ரொம்ப கஷ்டம், எங்கள் அப்பா அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வளர்த்து இந்த நாடகத்துறையில் சேர்க்கணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருந்ததுனால இந்த கலைத்துறையில் நான் வந்திருக்கிறேன்.
ம். ம். ம்.
இது வரைக்கும் என்னால் எந்த இடையூறுகளும் எந்த அசம்பாவிதமும் நடக்காத அளவுக்கு இந்த கலைத்தொழில் நான் ஈடுபட்டு வருகிறேன்.
ம்.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாலும் அதன் பிறகு இவ்வளவு காலமாக ஓடி 1979 நாடகத்துறையில் சேர்ந்து இப்போ 1924 2024 ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலத்திற்கு இத்தனை நாடகம் இத்தனை நாடகம் என்பதை நான் குறிப்பிட்டு வைத்திருக்கிறேன்.
ம். ம்.
12,378 நாடகம் இதுவரைக்கும் நடித்து உள்ளேன்.
அடேங்கப்பா! ம்.
சத்யாவன சாவித்திரி, பவளக்கொடி, வள்ளி துருவனம், ஹரிச்சந்திர மாநகடம், பாமாவசயம், முத்தாலம்மன், பக்த மகேஸ்வரி, ஞானசௌந்தரி, அருளானந்தர், இப்படி ஒரு 11 நாடகத்துக்கு மேல் நான் கற்று கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு நடித்துக் கொண்டிருக்கிறேன்.
ம். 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 ம்.
அன்று 79 சேர்ந்ததிலிருந்து இப்பொழுது வயது 65 வயசு ஆகிறது.
ம். ம்.
இதுவரையிலும் நான் அரசாங்கத்தின் மூலியமாக எந்த விதமான ஒரு பென்ஷனோ ஊதியமோ நான் இதுவரையும் பெற்றது கிடையாது.
ம். ஆ.
அந்த விருப்பத்துக்கு நான் ஆளாகவில்லை, யாரும் முயற்சியும் எடுக்கவில்லை.
சரி. ம்.
இதுவரைக்கும் என்னுடைய கலைப்பணியிலே ஈடுபட்டு நான் கஷ்டப்பட்டு நான் ஏதோ என்றதை என் குடும்பத்தை நான் கட்டி காத்து வருகிறேன்.
ம். சரி. ஏதோ நாடகத்துக்கு போனோம், சம்பளம் வாங்குறோம், அதை வச்சு குடும்பத்தை நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். அன்றைய காலத்திற்கு எனக்கு சம்பளம் ஒரு நாளைக்கு 15 ரூபா சம்பளம்.
முதல் நாடகத்தில்.
முதல் முதலாக நான் சேர்ந்த ஒரு காலகட்டத்திலே 15 ரூபாய்க்கு என்னுடைய ஊதியத்தை நான் பெற்றேன்.
ம். ம்.
இப்பொழுது காலங்கள் மாற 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 எவ்வளவோ முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதை நான் விரும்பவில்லை.
ம்.
இப்பொழுதும் நான் அந்த சம்பாதியத்தை நான் எதிர்பார்க்கவில்லை.
ம்.
அன்றைக்கு எப்படி கஷ்டப்பட்டு நான் ஒரு 10 ரூபாய் சம்பாதிச்சு நான் வாங்கணும்னோ அந்த ஒரு கொள்கையிலும் எண்ணத்திலையும் கடமையிலும் தான் கட்டுப்பட்டு நான் இந்த கலைப்பணியில் ஈடுபட்டு வருகிறேன்.
ம். இப்போ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு குக்கிராமம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இந்த கிராமத்தில் இருந்து உங்களுக்கு பக்கத்தில் உள்ள பெரிய டவுன் அப்படின்னா நீங்கள் ஒரு ஜாமான் வாங்கணும் கொள்ளணும்னா எந்த ஊருக்கு போவீங்க?
அறந்தாங்கி அறந்தாங்கி இதில் எந்த 4-5 கிலோமீட்டர்.
பக்கத்தில் அறந்தாங்கி தான்.
ஆமாம், எங்கள் கிராமம் கீழ்க்காத்தி கிராமத்துலேருந்து அறந்தாங்கி 5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர். ம்.
எந்த விதமான அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் மாற்றம் ஏதாவது ஒரு உடல்நிலை சரியில்லாத ஆஸ்பத்திரி போகணும், இல்லை வேறு ஏதாவது முக்கியமான ஒரு பொருளை வாங்கணும்னா நாங்கள் அறந்தாங்கி தான் போக முடியும்.
ஆ, ஒரு ஆஸ்பத்திரி. ஆ. ஆமாம். ம்.
அதுதான் எங்களுடைய.
இங்கே வேறு ஜாமான் இங்கே கடை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஜாமான் இங்கே வாங்குறதுக்கு?
இங்கே எங்கள் ஊர்களில் அதிகமான கடையும் இல்லை. எனக்கு குக்கிய கிராமத்தில் நாங்கள் குறுகிய காலகட்டத்தில் கிராமத்தில் எந்த விதமான எதுவும் இது கிடையாது.
ம்.
ஆமாம்.
இப்போ நம்ம சமையலுக்கு ஜாமான் இங்கே வாங்கணும்னா எங்கே போய் வாங்குவீங்க?
பொதுவாக ஒரு வாரத்துக்கு ஒரு தகுந்தாப்புல, ஒரு வாரத்துக்கு தகுந்தாப்புல நாங்கள் அறந்தாங்கியில் போய் சாமான் வாங்க வைத்து கொள்வோம்.
அறந்தாங்கியில் போய் வாங்கிட்டு வந்து. ஓ.
அதற்கு இடையில ஏதாவது ஒரு பால் ஏதாவது ஒரு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் துறையரசோரம் என்ற ஊர் இருக்குது.
ஆ. ம்.
அங்கே சிறிய ஒரு கடை தெரு தான், அங்கே போய் நாங்கள் பரிமாறிக்குவோம்.
ஆ. ஓ. அதுவும் 2 கிலோமீட்டர் போகணும் இல்லையா?
ஆமாம், 2 கிலோ. ஆமாம், 2.
ஆ.
சரிங்க. இப்படி ஒரு கிராமத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த கலைத்துறைக்குள்ள வரணுங்கிற ஆசை எப்படி வந்துச்சு? எப்படி நீங்கள் அதை வந்தீங்க?
அன்றைய காலகட்டத்தில் நான் படிக்கும்பொழுது எனக்கு ஆர்வம் கலை மீது ஏற்பட்டு விட்டது.
ஆ.
ஆமாம், சிறு பிள்ளையிலே சில நாடகத்தை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
சிறு பிள்ளை போய் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நான் போய் சின்ன டவுசரை போட்டு போன காலத்துலேருந்து நாடக நடிகர்களை பார்த்து எனக்கு ஆர்வம் தன்னை அறியாத அளவுக்கு என்னை மீறி வந்தது.
ம். ம். ம்.
அதன் பிறகு நான் அறந்தாங்கி அரசு ஆண்டு உயர்நிலைப் பள்ளியிலே நான் படித்து கொண்டிருக்கிற போது 9ஆவது படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
அந்த நேரம் எனக்கு கல்வி தொழிலுங்கிறத ஈடுபாடு கிடையாது.
ம்.
கலை தொழில் எனக்கு இந்த ஆண்டு விழா வச்சுருந்தாங்க.
ஆ.
அந்த இடத்துல என்னை ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து ஒரு விழா கொண்டாடுற போது நான் என்ன பாட விட்டாங்க.
ம்.
அந்த பாட்டில் எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து நான் புகழ் பெற்று அதுக்கப்புறம் இந்த நாடா தொழிலே எனக்கு ஆர்வம் ஏற்பட்டு அதிலே இந்த நாடகத்துக்குள்ள.
ஆ. ம். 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 சரி, அப்போ முதன் முறையில் உங்களுக்கு அந்த ஒரு பாடல் பாடினதுலேருந்து மற்றவங்களை பாராட்டும் போதும் அந்த கலை உங்களுக்கு உள்ளே வந்துச்சுன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்களுடைய குருநாதர் எங்கே இருந்தார்? எங்கே போய் எப்படி கண்டுபிடிச்சிங்க?
குருநாதர் வந்து அதாவது இந்த கீழச்சேரி சுந்தரமூர்த்திங்கிற ஒரு ராஜ நடிகர்.
ஆ.
அவருக்கு எனக்கு முன்னால் 3 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் நாடகத்தில் சேர்ந்தவர்.
ஆ.
அவர் தான் நம்ம சொந்த பந்தமாக இருந்தாலும் ஒரு பையனாக இருந்தாலும் நல்லா நல்லா படிக்கிறான், நல்லா பாடுறான்னு சொல்லி ஆர்வத்தோடு சரிவா நான் புதுக்கோட்டை கொண்டு சேர்க்குறேன்னு சொல்லி என்ன அவர் தான் கொண்ட அறிமுகப்படுத்தினார்.
ம். ம். ஆ. ம். ம்.
வல்லத்திரக்கோட்டை, புதுக்கோட்டை அருகாமையில் வல்லத்திரக்கோட்டையிலே முத்துசாமிங்கிற ஒருத்தர், அவர் தான் எனக்கு குரு.
ம். ம்.
அதிலிருந்து படித்து கஷ்டப்பட்டு பல அளவான குருவுகளை சந்தித்தேன்.
ம்.
இன்றைக்கி ஓரளவுக்கு வாய்ப்பான மக்களுடைய ஆதரவாலும் நடிகர்களுடைய ஒத்துழைப்பாலும் மக்களுடைய இடத்துல நான் நின்று கொண்டிருக்கிறேன்.
ம். ம். சரி சரி. உங்களுடைய நீங்கள் கற்றுக்கிட்ட முதல் நாடகம் எந்த நாடகம்? எங்கே அரங்கேற்றம் பண்ணீங்க?
முதல் நாடகம் எங்கள் கிராமத்தில் பஞ்சாயத்துங்கிற கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா பஞ்சாயத்துங்கிற கிராமத்தில் தான் மதுமாரியம்மன் முத்துமாரியம்மன் சொல்லி அந்த கோயிலில் தான் என்னை அரங்கேற்றம் பண்ணாங்க.
ஆ. ம். ம்.
அதில் முதல் முதலாக வடகாட்டு ராஜன MA Rajaratnam அவர்கள் ராஜபாட்டாகவும், அமுதராணி அவர்கள் ஸ்ரீபாட்டாகவும் அப்பொழுது அவங்க அந்த குழுவில் சேர்ந்து என்னை அரங்கேற்றம் செஞ்சாங்க.
ம். ம். ம்.
அதிலிருந்து ஆண்ட முன்னித்தல் அனுக்கிரகத்தால் ஓரளவு எனக்கு வாய்ப்பு வந்து கொண்டிருக்கு.
ம். ம். ம்.
ஆமாம், இப்பொழுது எனக்கு வயசு 60.
முதல்ல கற்றுக்கிட்ட நாடகம் வள்ளி திருமணமா?
முதலாக கற்றுக்கொண்டது வள்ளி திருமணம், அடுத்து இரண்டாவதாக சத்யான் சௌத்ரி, மூன்றாவதாக பொலக்குடி, நாலாவதாக பாமாசியம், அஞ்சாவதாக முத்தாலம்மன், ஆறாவதாக பக்த மகேஸ்வரி, ஏழாவதாக இது ஞானசௌந்தரி, அருளானந்தரி, இப்படிப்பட்ட வர வர வாய்ப்புகள் அந்த ஒரு அந்த நாடக நடிப்பில் ஒரு தெம்பு பலன் கிடைக்க கிடைக்க ஒவ்வொரு நாடகத்தில் நான் கதாபாத்திரமாக
வள்ளி திருமணம். ம். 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 எல்லா நாடகங்களையுமே ஒரே குருநாதரத்தை தான் கற்றுக்கிட்டீங்களா இல்லை வேற வேற?
இல்லை வேறு வேறு குருநாதர்.
ஆ.
ஆமாம், வள்ளி திருமணத்துக்கு மட்டும்தான் எனக்கு முத்துசாமிங்கிற ஆசிரியர் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
மற்ற சத்யான் சௌந்தரி, பவளக்கொடி, பாமாசியம், ஹரிச்சந்திரா இதெல்லாம் வேறு வேறு.
ம். யார்யார்ட்ட கற்றுக்கிட்டீங்க?
ஹரிச்சந்திராவில் வந்து கற்றுக்கிட்டது வந்து நம்ம நம்ம காரைக்குடியில் சுந்தரம் வாத்தியார், சுந்தரம்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் தான் என்ன கொண்ட ஒரு வாத்தியாரை நியமிச்சு அறிமுகப்படுத்தினார்.
ம். ம்.
அடுத்து சத்தியாஞ்சபத்தில் புதுக்கோட்டை பக்கத்தில் வல்லநாடுன்னு ஒரு கிராமம், அவர் சண்முகம்னு ஒரு ஆள், அவர் தான் சத்தியாஞ்சபத்திரிக்கை எனக்கு ஏற்பாடு பண்ணார்.
ம். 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 ம்.
பாமா விஷயத்தில் இதை இந்த சுந்தரமூர்த்திங்கிறவர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்து இதை நாடகம் பண்ணணும் அப்படின்னு அவர் முயற்சியில் அவர் ஒரு ஆசிரியர் நியமித்து எனக்கு பண்ணி கொடுத்தாரு, சொல்லிக் கொடுத்தாரு.
ம். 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 ம்.
அதில் ஒவ்வொருத்தரையும் நியமித்து ஒவ்வொருத்தரையும் அணுகித்தான் நான் அந்த அளவுக்கு நான் முன்னேற்றத்தில் இருந்திருக்கிறேங்க.
ம்.
ஆமாம், ஏன்னா அதிகமான ஊதியம் இப்போ எனக்கு இல்லை.
ம்.
அந்த காலகட்டத்திலேருந்து இப்போவும் நான் வழிபாடுகள் பண்ணுறதுக்கு நான் எதையும் கருந்தலை.
ம்.
எனக்கு கூட கொடுக்குறீங்க கொஞ்சம் கொடுக்குங்கிறது அந்த மாதிரி மேட்டருக்கெல்லாம் நான் போகலை.
ம்.
எது கிடைத்தாலும் ஆண்டவன் செயல்.
ம்.
அந்த கல்விக்கு நான் செய்கிறக்கூடிய தொண்டு, எனக்கு வரக்கூடிய வருமானத்தை அன்றைய காலகட்டத்திலேருந்து இதை நினச்சிக்கிட்டு தான் இன்றைக்கி நான் என்னுடைய
ம். ம். ம்.
நடிப்புகள் திறமைகளில் ஆண்டவன் எனக்கு வழிபட்டு கொடுக்கிறார்கள்.
ம். இப்போ நம்ம இருக்கிற ஊர் கீழ்காத்தி.
ஆமாம்.
இன்னொரு ஊர் பஞ்சாத்தியா சொல்றீங்க?
ஆமாம், பஞ்சாத்தி.
பஞ்சாத்தி. இப்போ உங்களுக்கு பூர்வீகமான ஊர் எது? ரெண்டு ஊர் சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த ஊருன்னு சொல்றீங்க. இப்போ எனக்கு ரெண்டு ஊர்னா எது?
பூர்வீகமான ஊர் வீரமங்கலம்.
வீரமங்கலம்.
ஆமாம், 40-50 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டது இந்த நாங்கள் கிராமத்துக்கு வந்து.
எங்கே வந்தீங்க? கீழ்காத்தியா?
கீழ்காத்தி வந்தோம். கீழ்காத்தி.
சரி.
அருகாமையில் ஒரு பெரிய கோயிலுங்கிறது பஞ்சாயத்து மாரியம்மன் கோயில். அதனால அந்த கோயிலை நாங்கள் போய் அரங்கேற்றம் செஞ்சோம்.
ஓ, சரி சரி சரி. இப்போ கீழ்காத்தியில் இன்னொரு கலைஞர் உருவானார் இல்லையா?
ஆமாம்.
அவரை வச்சு இப்போ வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷம் ஒரு பெரிய கலைஞர்.
ஆமாம்.
ஆனால் கூட என்ன மாதிரி புது ஆட்களுக்கு அதெல்லாம் தெரியலை. இப்போ புதுசாக வந்தவங்களை தான் எனக்கு தெரிஞ்சது.
தெரியாது.
அது மாதிரி கீழ்காத்தியில் கலைமதி நாரதர் அவர் தான் எனக்கு முதல்ல தெரிஞ்சது.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் நான் அவரை அணுகணும்னு நினைக்கும் போது தான் சொன்னார், என்னுடைய குருநாதர் இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை அவர் தான் சொன்னார் ஒரு நாள்.
ம். ம்.
இப்போ சமீபத்தில் நம்ம எங்கே திருவாரூர் பக்கத்தில் கோயில் கண்ணாப்பூரில் சந்தித்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இப்போ நான் உங்களை நேர்காணல் பண்ணணும், ஐயாவை இப்போ இத்தனை ஆண்டு காலமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு இப்போ நான் வந்திருக்கிறேன்.
நீங்கள் என்னை அறிமுகப்படுத்தி தெரிஞ்சு என் இல்லத்திற்கு வந்து எனக்கு பேட்டி கண்டு இந்த மாயவரம் அது
Mayakulam madhavan.
Mayakulam மாதவனுடைய யூடியூப்பில் எனக்கு ஒரு பெருமையை தேடி இந்த கிராம மக்களுக்கும் உலக மக்களுக்கும் நடிகர்களுக்கும் என்னை அறிமுகப்படுத்துவதற்கு ரொம்ப மிக மிக நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். ம், சரிங்க.
ஆனால் எனக்கு வந்து இந்த தொழிலில் வந்து நாடகத்தில் ஏற்பட்ட பிற்பாடு சில 11 பேருக்கு நான் குருஸ்தானமாக இருந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல வழியை காமித்திருக்கிறேன்.
ஆ.
எனக்கு பக்கத்திலே என்னுடைய பங்காட்டி பையன் தம்பி தான், அவன் ஏஎஸ் கலைமதி.
ம். ம்.
அவன் வந்து அதிகமான வகையிலே வந்து படிப்பு நல்ல படிப்பு பிஏ படிச்சுக்கிட்டு இருந்தான்.
ம்.
அதுக்கடையில் என்னை பார்த்து ஒரு அண்ணன் நடிக்கிறாரு, அவரை பார்த்து நம்ம நடிக்கணும் அப்படின்னு அவனுடைய முயற்சியில் ஒருத்தர் அணுகி நம்ம வீரமங்கலம் எல் கவிராஜன் ஒரு பையன், அவன் தான் அவனை கொண்டு சேர்த்தது.
ம். ம். ம்.
அவன் மூலியமாக தான் அவன் வந்தான்.
ம்.
என் மூலியமாக கவிராஜ் வந்தான்.
ஆ.
கவிராஜ் மூலியமாக கலைஞர் வந்தார்.
ஓ.
நாங்கள் அருகாமையில் எல்லாம் ஒரே கிராமத்தில் உள்ளவங்க தான், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் அதிகமாக இந்த இப்போ அறந்தாங்கி தொகுதியிலே நெருக்கின ஒரு 50 பேர் இருக்கோம்.
ம்.
இந்த 50 பேரில் கீழே சேரி சுந்தரமூர்த்தி அவர்களும் S.T.கணேசன் ஆகிய நானும் இவங்க தான் அப்போலேருந்து நாங்கள் ஒரு 40-25 வருஷமாக இருக்கிறோம்.
ம். ம். ஆ.
இப்போ அதுக்கு இடையில வந்தவங்க தான் எல்லாம் நடிகர்கள்.
சரி சரி. இப்போ நீங்கள் வந்து எத்தனை கலைஞர்களை உருவாக்கி இருக்கிறீங்க? எந்தெந்த கலைஞர் இன்னைக்கு உலகத்தில் தெரிகிற அளவுக்கு முன்னணியில் இருக்கிறாங்க?
என்னுடைய முயற்சியிலும் என்னுடைய ஒரு கோட்பாட்டில் வந்தவங்களுக்கு 11 பேருக்கு நான் குருஸ்தானமாக இருந்திருக்கிறேன்.
ம்.
முதன் முதலாக டிவி ஆனந்தராஜ்,
ம்.
இரண்டாவதாக புயல்ராஜ், மூன்றாவதாக கவிராஜ், நான்காவதாக கலைமதி, அஞ்சாவது வந்து எஸ் சேகர்னு ஒரு பையன், ஆறாவது மனோகர்னு ஒரு பையன், ஏழாவது சுரேஷ்னு ஒரு பையன்.
ம். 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 ம்.
இப்படி உள்ளவங்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் நான் அன்றைக்கி இப்போ இருக்கிறேன்.
ம்.
இன்றைய அளவுக்கு முதன் முதல்ல நான் கற்றுக் கொடுத்த டிவி ஆனந்தராஜங்கிறவர் அவர் இறந்துட்டார்.
ம். ஆமாம், சமீபத்தில்.
நல்ல முறையில் நடித்தார்.
ஆமாம்.
ஞானசுந்தரி, அருளானந்தர், வள்ளி திருமணம், இந்த மாதிரி நாடகம் ஒரு 3-4 நாடகம் நடித்து அவர் இயற்கையில் விட்டார்.
ம். ம். ம்.
அடுத்து இரண்டாவது புயல்ராஜ், அவருக்கு நல்ல தொழிலுக்கு ஏற்பட்டு என்னுடைய பேரை வாங்கி கொடுத்தாரு.
ம். ம்.
S.T.கணேசன் குரு, அவருடைய சீனாகப்பட்டவன் நான் புயல்ராஜ்னு சொல்லி நல்லா பேரும் போன வந்தார்.
ம். ம். ம்.
இன்றைக்கு அவருடைய உயர்ந்த உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நடிக்க முடியாத சூழ்நிலை வீட்டிலே இருக்கிறாரு.
ம். ஓ, இந்த வருஷம் நடிக்கல.
ஆமாம்.
ம்.
அடுத்து கவிராஜ் ஓரளவு உலகமறிய வளம் வந்து கொண்டிருக்கிறாப்புல.
ம். ஆமாம். ம்.
அதே மாதிரி ஏஎஸ் கலைமதி நடித்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம். ம். இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட 45 வருஷ கால அனுபவத்தில் யார் யார் கூடயெல்லாம் நடிச்சிருக்கீங்க?
மனமண்டை. ஆமாம்,
நான் இன்னார் கூடயெல்லாம் நடிச்சிருக்கேன் அப்படின்னு பெருமைப்படுற அளவுக்கு யார் யார் கூட நடிச்சிருக்கீங்க?
நல்லபடியாக மதுரையில் டிஆர் மகாலிங்கம், சொர்ணப்பா, நாகராஜ பாகவதர், நாராயணமூர்த்தி, BS Sivamani Desikar, இந்த வகையில்.
ஆ. ஆ. ம். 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 ம்.
அடுத்து ஸ்ரீபாட்டு வந்து சித்ராதேவி, வளர்மதி, பாக்கியலட்சுமி, முத்துலட்சுமி, அப்படி பலம்பெரும் நடிகர்களை சந்திருக்கிறேன்.
ம். ம். ம்.
இன்னும் எத்தனையோ கலைஞர்களை சந்திச்சிருக்கிறேன்.
ம்.
புதுக்கோட்டையில் அதே மாதிரி தான்.
ம்.
அதான் என்னுடைய சர்வீஸில் தான் சொல்கிறேனே, 12,378 நாளாக ஆடி இருக்கிறேன்.
ம்.
நான் சந்திக்காத நடிகரே கிடையாது.
ம்.
இப்போ உள்ள நடிகர் யார் என எனக்கு விவரம் தெரியலை.
தெரியல. ஆமா.
அதனால் என்னுடைய கிளைமேட்டில் உள்ளவங்களாம் பாதி இறைவனை சேர்ந்து விட்டார்கள், பாதி வயசாகி வீட்டிலே
ம். ம். ம்.
செட் ஆகிட்டாங்க.
ம்.
அந்த வயசில் எனக்கு வயசு 20 வயசில் போய் சேர்ந்தாலும் இன்றைக்கி 65 வயசு.
ம். ம்.
இந்த 65 வயசில் இன்றைக்கி ஆண்ட மணித்தில் ஒரு மாதத்துக்கு 10 நாடகம், 7 நாடகம், இப்படி ஒரு மாதத்துக்கு இப்படி ஒரு வருஷத்துக்கு ஒரு எப்படி ஒரு 70-80 நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ம். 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 ம்.
மாதம் 30 ஆடி 200 250 நாடகம் ஆடின ஆள் இன்றைக்கி கொஞ்சம் வயசாயிடுச்சு.
ம்.
ஆளை பார்த்தோம் அப்படிங்கிற பெருமையில் சில பேருங்க அதிகமான நாடகம் நம்ம கொடுக்குறது கிடையாது.
ம்.
இப்போ நான் நாடகம் சத்யான் சௌதரி, பவளக்கடி, பாமாசியம், அர்ச்சமான நாடகம், இப்படி புராண நாடகத்துக்கு தான் என்னுடைய கதாபாத்திரத்தை நான் நடித்து கொண்டிருக்கிறேன்.
ம். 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 ஆமாம், நான் கூட அன்னைக்கு கோயில் கண்ணாப்பூரில் சத்யவான் சாவித்திரி நாடகத்தில் தான் உங்களை பார்த்தது.
ஆமாம் ஆமாம்
அதில் நான் பார்த்த மாத்திரத்தில் உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று, பாடல் ரொம்ப அருமையாக அற்புதமாக பாடினீங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது, எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது.
நன்றி.
நல்லா அழகாக பாடினீங்க.
என்னோடய பாடலுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எனக்கு ஒரு ஆரவாரத்தை ஊட்டினீங்க.
ஆ
தன்னை மறந்து நான் என்னுடைய தொழிலை இது வரைக்கும் நான் எங்கேயும் போய் என் தொழிலில் வந்து குறை வச்சது கிடையாது.
ம்
ஒளி வைக்கணும், மறைக்கணும், கொஞ்சம் குறைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ஆ ம் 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 ம்
என்னால் முடிந்தவரை இயன்றவரை என்னுடைய கதாபாத்திரத்துக்கு என்னுடைய காலகட்டத்தை உணர்த்தி நான் தொழில் செஞ்சுக்கிறதுனால தான் ஆண்டவன் எனக்கு இன்றைக்கும் பலன் கொடுத்து கொண்டு இருக்கிறான்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்
அதே மாதிரி ரெண்டாவது ஒரு விஷயம் கவனித்தேன். நீங்கள் அந்த அந்த நடிப்பு நடிக்கும் பொழுது டக்குன்னு இன்னொருத்தருடைய ஞாபகம் வருது எனக்கு. ஏ, இதே மாதிரி அவர் நடித்தாரே. ஏன்னா உங்களை தான் ரெண்டாவது சந்திக்கிறேன், அவரை வந்து முதல்ல சந்தித்தேன்.
ஆமாம்.
அதனால உங்களை பார்க்கும்போது ஆஹா இதே நடிப்பு அப்படின்னு எனக்கு தோணுது. இவர்கிட்ட தான் அவர் கற்றுக்கிட்டு இருப்பாரோ அப்படின்னு அவர் நம்ம கலைமதி என்னன்னு நினச்சேன் நான்.
இந்த சத்யாஞ்சாத்தில் வந்து ரத்த கண்ணீரில் வந்து எம்ஆர் ராதா நடித்ததை நான் படம் பார்த்தேன்.
<laughs> ஆ
அதை பார்த்தோன்னே இப்படித்தான் நம்ம இந்த ஆக்ஷன் பண்ணணும், இப்படி தான் இதை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு என்னுடைய முயற்சியில் தான் நான் அந்த மாதிரி கேரக்டருக்கு நான் நடிக்கலாம்ங்கிற விருப்பத்தில் நான் இறங்கி இதை தொழில்.
ஆ ம் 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 அந்த அந்த உடம்பை ஒரு குலுக்கிறது அதே மாதிரி அவரும் செய்வார். அதை பார்த்த உடனே தான் நான், ஓ இவர் தான் அவருடைய குருநாதராக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நானே நினச்சிக்கிட்டேன் முதல்ல.
அப்படியா?
அதுக்கப்புறம் கேட்டதுக்கப்புறம் உண்மை அதுதான் அப்படின்னு தெரிஞ்சுச்சு.
இப்போ மதுரையில் நடிகர் சங்கம் இருக்குது, புதுக்கோட்டை நடிகர் சங்கம் இருக்குது, காரைக்குடி நடிகர் சங்கம் இருக்குது, மன்னார்குடி, கரூர், பெண்ணாடம், கோயில்பட்டி, மணப்பாறை, இது மாயவரம், கும்பகோணம் எல்லா நடிகர் சங்கத்திலையும் இந்த நாடகத்தில் சத்யாஞ்சத்தை நாடகம்னு சொன்னாலே S.T.கணேசனை தேதி பாருங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே எல்லா நடிகர் சங்கத்திலுமே எனக்கு
ம் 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 ஒரு இடம் உண்டு.
இடம் உண்டு.
ம்
ஆமாம், எனக்கு தேதி கிதி இல்லை அப்படின்னு சொன்னால் தான் வேறு ஆளுங்க போடுவாங்க.
ம்
என்னை வச்சு தான் சில நடிகர்கள் உருவாக்கியிருக்காங்க.
ம் ம் ம்
அதை நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா கற்றவருக்கு கண்ட இடத்துல சிறப்புன்னு சொல்வதை போல நாம தான் ஆளுங்கன்னு நம்ம நினைக்கப்படாது.
ம்
நம்மளை விட பெரிய பெரிய ஆளுங்க இருப்பாங்க.
கண்டிப்பாக.
ஆமாம், கற்றது கையளவு கல்லளவு உலகளவு சொன்னேன்.
ம்
அந்த அடிப்படையில் நமக்கு பெரும்பாலும் எல்லாரும் என்னை பார்த்து நான் நடித்தாலும் அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்வாதாரம் பெருகணுங்கிறக்க நான் பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், சந்தோஷப்படுறேன்.
ம் ம் இப்போது நம்ம இந்த பாடலை பற்றி வேற சொல்லிட்டோம்.
ம்
ஒன்று, நீங்கள் நடித்த நாடகத்தை இப்போ தான் நான் ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்
முதல் நாடகம் ஹரிச்சந்திர ராமாயண நாடகத்தை போட்டு இரண்டாவது நாடகமாக நம்ம சத்யவான் சாவித்திரி நாடகத்தை இப்போ தான் ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி உங்களுடைய பாடலை இதில் நம்ம ஒளிபரப்பு பண்ணிடுவோம். ஒரு நல்ல ஒரு ம்
இப்போ வள்ளியம்மலை ஸ்டார்டிங்கில் வந்து நாரதர் ஆக்ட் பண்ணி கேரக்ட் பண்ணி வர்றாரு.
ம்
அப்போ சுயவேந்திர மத்தியமம் ராகம் ஆதிதாளம் அந்த பாடலில் பாடி வர்றாரு.
ம் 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 ம்.
அறம்பொருள் இன்பம் என்னும் அறநெறியே புகுன்றார், அறம்பொருள் இன்பம் என்னும் அறநெறியே புகுன்றார், ஆதியின் மகனான சோதியான வள்ளுவன் திருமறை புகழ்ந்தவ திருக்குறளே, திருமறை புகழ்ந்தவ திருக்குறளே.
அகர முதல் எழுத்துள் அகிலமும் அடக்கம், அன்பே கடவுள் என்னும் உண்மையின் விளக்கம். அரியமையிருள் போக்க குரல் என்னும் விளக்கம், அரியமையிருள் போக்க குரல் என்னும் விளக்கம். ஆதியின் மகனான சோதியான வள்ளுவன் திருமறை புகழ்ந்தவ திருக்குறளே. தென்னவர் மூவராண்ட பொன்மொழி தீண்டமிழி நல்வழி, தென்னவர் மூவராண்ட பொன்மொழி தீண்டமிழி நல்வழி, திறனும் அறிவும் உயர்வும் பெறவே திருமறை புகழ்ந்தவ திருக்குறளே. காவிய புலவர் மேவிய புகழும் சீவிய பொருள் மெய்ப்பொருளே, காவிய புலவர் மேவிய புகழும் சீவிய பொருள் மெய்ப்பொருளே, கணிந்துள்ள மகிழ்ந்திட கவி திறனும் இதென்ற திருமறை புகழ்ந்தவ திருக்குறளே. தேனினும் இனியதோ தெல்லமுதே அமுதே, தேனினும் இனியதோ தெல்லமுதே அமுதே, திருமறை புகழ்ந்தவ திருக்குறளே திருக்குறளே. இது வள்ளி திருமணத்தில் நாரதர் முதல்ல பாடி வர்றாரு.
ம். ஓஹோ.
அடுத்து சத்தியானந்தத்தில் வர்றாரு.
ம்.
சத்தியானந்தத்தில் பாடி முடிச்சுட்டு சாவித்திரியை சந்திக்கிறாங்க.
ம்.
சத்யவான் மீது உனக்காசையேன் சாவித்திரி வேண்டமோதினேன், சத்யவான் மீது உனக்காசையேன் சாவித்திரி வேண்டமோதினேன், எத்தனை நல்லவனாயினும் எங்கும் புகழ் ஆயினும் இல்லை பொருள் கொஞ்சமாயினும், சத்யவான் மீது உனக்காசையேன் சாவித்திரி வேண்டாம் ஓதினேன். அதுக்கடுத்து அவங்க ஒரு பாடுவாங்க.
அருமை. ம். ம்.
அடுத்து நாடு நகரங்கள் ஒன்றுமில்லாதவன் நாடி வந்தூரர் மதிக்க இல்லாதவன், நாடு நகரங்கள் ஒன்றுமில்லாதவன் நாடி வந்தூரர் மதிக்க இல்லாதவன், காடு குடியாகி வீடும் இல்லாதவன் கண்ணீழந்தொர் பெற்றோரோடு குலானவன், சத்யவான் மீது உனக்கு ஆசையேன் சாவித்திரி வேண்டாம் ஓதினேன் அப்படின்னு உடச்சோன்னா அவங்க சாவித்திரி ஒரு கேரக்டரில் அவங்க ஒரு பாட்டு சொல்லுவாங்க.
ம். ம்.
அடுத்து மா எவ்வளவோ எடுத்துரைத்தும் சத்தியம் கூட வாழணும் என்று பிடிவாதத்திற்குள்ளாகிவிட்டாய், நான் என்ன செய்வேன்?
ம்.
இளம் கண் பயமறியாது நித்திரை சுமரேன் சொல்வார்கள். வாழக்கூடிய வயசு பருவத்திலே நீ விளையாடி கொண்டிருக்கிறாய். பெரிய மனிதனுடைய அனுக்கிரகத்தாலும் உன்னுடைய நலனை கருதி சொல்கிறேன். இந்த வார்த்தை கேட்டு உன் செயலை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆயுளவனுக்கோர் இன்னும் ஓராண்டு அம்மா அம்மா அம்மா, ஆயுளவனுக்கோர் இன்னும் ஓராண்டு அப்புறம் ஐயையோ போவானவன் மாண்டு, நீ எவனை விட்டு துன்பக்கடல் தாண்டி அம்மா, நீ எவனை விட்டு துன்பக்கடல் தாண்டு நிச்சயம் வேறு மணவாளனை வேண்டு, நிச்சயம் வேறு மணவாளனை வேண்டு, ஆயுளவனுக்கோர் இன்னும் ஓராண்டு, அப்புறம் ஐயையோ போவானவன் மாண்டு. இதை முடிச்சிடறோம்.
அருமை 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 அருமை.
இதை முடிச்சுட்டு அடுத்து ஹரிச்சந்திர.
ம்.